மாசரு பொன்னே வருக மாசரு பொன்னே வருக திரிபுரம் எரித்த ஈசனின் பங்கே வருக மாதவன் தங்காய் வருக மணிரதமதியிலுளவ வாசலில் இங்கே கோலமுகமும் குறுநகையும் குளிர்நில நீள விளியும் பிரைனுதலும் விளங்கிடும் எழில் நீல என சூழியென தமிழ் மாசரு பொன்னே வருக திரிபுரம் எரித்த ஈசனின் பங்கே வருக நீர்வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்போதம் உனதானை தனையேற்று பணியாற்றுதே பார் போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே ൂളം കരം ഏതും മാളി ഉമയേ കരുമാറിമകമായി കാപ്പാട്ടയേ പാവം വിലകും வினயலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் ஜோதியன ஆதியன அடியவர் தொழும் மாசரு பொன்னே வருக திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக மாதவன் தங்காய் வருக மணிரதமதியிலுழவர் வாசலில் இங்கே வருக